ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு vlog போடுறேன். அது நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம், பொன்னமராவதிக்கு, நகரப்பட்டி. ஸோ இதான் எங்களோட சொந்த ஊர். எங்களோட அண்ணா பசங்க அண்ணி எல்லாம் வரல. ஸோ பசங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட ஜாலியாக போய் பொங்கல் வச்சுட்டு வரலாம், சூப்பராக ஆவணி பொங்கல் வச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். ஸோ கள்ளம்பட்டி எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர். ஸோ சூப்பராக களை கட்டுச்சு. நல்லா கண்ணை பறிக்கிற மாதிரி விளையாடு ஜாமான், தோடு, லோலாக்கு, ஜிமிக்கி. ஸோ சூப்பராக மல்லிகைப்பூ செம்மையாக இருந்துச்சு. ஸோ கூட்டம் இருக்குன்னு பார்த்தா கூட்டமே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே அந்த ஊர் மக்கள் தான் வைப்பாங்க. திங்கக்கிழமை தான் எங்கள் ஊரில் வந்து வைப்பாங்க. ஸோ நான் முன்னாடியே வச்சிட்டோம், கேட்டுட்டோம். ஸோ இதை வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா because திங்கக்கிழமை வேலைக்கு போகணும், அதனால் சரி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்கெல்லாம் வண்டியில் வராங்க. என்னோடய சிஸ்டர், என்னோடய கசின் எல்லாமே, என்னோடய கொழுந்தனார் எல்லாமே. ஸோ எங்கள் அம்மா, நாங்கள் குழந்தைங்க, இவங்கெல்லாம் எங்கள் மாமனாரை கூப்பிட்டுட்டு வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு. ஸோ சுரேஷ் வந்து மிஸ் பண்ணுற இந்த இடத்துல சொல்லிக்கிறேன், சுரேஷ் வந்து மும்பை போயிருக்காங்க. ஸோ நாங்கள் மட்டும் பொங்கல் வச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க வந்து அவங்க சென்னையில் இருக்காங்க. ஸோ இந்த விலாக் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ எனக்கு உண்மையாகவே ஃபஸ்ட்டு சொல்ல போனோம்னா பொங்கல் வைக்கவே எனக்கு தெரியாது. குக்கர் பொங்கல் தான். ஆனால் வந்து இந்த மாதிரி விறகு வச்சுலாம் சத்தியமாக எனக்கு தெரியாது. இப்போ நான் உண்மையாகவே பழகிட்டேன். உண்மையாகவே இவங்க ஃபஸ்ட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் செகண்டு என்னோடய சிஸ்டர் தெய்வம். அவங்க வந்து அவங்க மூலிமா தான் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். Because நான் தான் மூத்த மருமகள். ஆனாலும் எனக்கு உண்மையாகவே இந்த பொங்கல் வைக்கிறதுலாம் எனக்கு தெரியாது. இவங்க வந்து சூப்பராக எல்லாமே வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது சூப்பராக எல்லாமே எடுத்து பண்ணுவாங்க. அதனால நான் அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஸோ நானாகவே இப்போ வச்சு வச்சிடுறேன். தை பொங்கலாக இருக்கட்டும், என்ன பொங்கலாக இருக்கட்டும், வச்சு ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாங்க. நான் அப்படியே வச்சு வச்சு சூப்பராக பழகிட்டேன். இப்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுண்ணே இது வச்சு வச்சு உண்மையாகவே அழகாக கியூ உட்காந்து அந்த முன்னாடி போக அந்த மாதிரிலாம் எனக்கு உண்மையாகவே நான் உட்கார மாட்டேன். இப்போ நான் விரும்பியே உட்கார்றேன். உண்மையாகவே நல்லா இருக்குது. பொங்கல் வைக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் சரி விறகெல்லாம் எடுத்துட்டு பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து அந்த பச்சரிசியோட களைத்து தண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும், அங்கே கிணறுலேருந்து எடுத்துகிட்டு வரணும். இந்த தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அதை நம்ம எடுத்து வச்சுட்டு ஸோ அதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாமே ஒரு வழியெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு அழகாக சூப்பராக வந்துட்டு பற்ற வச்சாச்சு. கடவுளே சூப்பராக பொங்கல் வைக்கணும், எல்லாருமே சு நல்லா எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசால வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாம் விறகுலாம் வைக்க வைக்க சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வச்சுட்டு இருந்தோம். ஸோ பொங்கிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க, நல்லா நுரைக்கட்டி பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போட்டு அந்த அரிசியெல்லாம் போட்டாச்சு. உண்மையாகவே அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் மூணு சைடு மூணு சைடு மூணுலாம் கிளம்பிட்டு அப்புறம் அவங்கள போட வச்சு கடைசியில் குட்டி பாப்பா தேஜு, ஸோ என்னோட பொண்ணும் போட வச்சு. ஸோ உண்மையாகவே இந்த இடத்துல மிஸ் பண்ணிக்கிறேன் ஷாம்லா, because அவங்க மூணாவது, because அவங்க இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்தியே வேண்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுட்டு இருந்தோம்.
ஒரு வழியாக வச்சு இறக்கிட்டேன். இப்போ மாவிளக்கு வச்சுட்டு வந்தலாம். ஏன்னா கோழி வந்து வச்சு கொடுத்து அங்கே போய் அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்க பார்க்க போயிட்டாங்க, என்னோட தங்கச்சி சிஸ்டர். ஸோ நான் வந்து அதுக்குள்ளேயே மாவு கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம். Because time ஆச்சு, இதை போய் செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு கிளம்பணும் நாட்டுக்கோழி. அதனால் ஆல்ரெடி ரைஸ் வச்சுட்டோம். அந்த vlog-இல் எடுக்க முடியல, because ஊருக்கு போனாவே ஒன்றுமே புரியாது. ஸோ சாமி கும்பிட்டுட்டு நல்லா மாவிளக்கும் அழகாக இந்த நான் தான் பண்ணினேன். ஸோ உண்மையாக பச்சரிசி அதை பண்ணி அதை பண்ணி மிக்சியில் அரைச்சி அதை வ சலிச்சு உண்மையாகவே சுகர் நாங்கள் வெள்ளை போட மாட்டோம், வெள்ளை தான். அதனால் சாமி கும்பிட்டாச்சு. கடவுளே முத்துமாரியம்மா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லபடியாக வேண்டியாச்சு. கிட்டத்துலேருந்து நல்ல தரிசனம். ஆவணி பொங்கல் உண்மையாகவே ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? வாரத்தில் ஒரு நாள் ஒரு நாள் நடந்து போயிட்டு வந்தாச்சு திருவப்பூர் அம்மனுக்கு. ஸோ இங்கேயும் நம்ம வச்சாச்சு. ஸோ நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டேன். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையாகவே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்.